என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு இனிய காலை வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் உலக வரலாற்றின் ஒப்பற்ற தலைவர். அவர் இந்திய தேசத்தின் பாதுகாப்பு தலைவர். அண்ணன் எழுச்சி தமிழர் நல்வாழ்த்துக்களுடன் இன்று மே 1 உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். விடுதலை சிறுத்தை கட்சியின் உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிலாளருக்காக ஒரு பாதுகாப்பு இயக்கம் என்றால் அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான். ஆட்டோ சங்கமாக இருக்கட்டும், மார்க்கெட் சங்கமாக இருக்கட்டும், மூட்டை தூக்கும் தொழிலாளி சங்கமாக இருக்கட்டும், காய்கறி சுமக்கும் பணியாளர்களாக இருக்கட்டும், அனைவருக்கும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு விடுதலை சிறுத்தை கட்சி அமைப்பு மட்டும்தான். தேசிய போராளி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒட்டுமொத்த தொழிலாளர்களின் நலன் கருதி, அனைத்து மக்களின் பாதுகாப்பு நலன் கருதி தொடர்ந்து களத்தில் களமாடி கொண்டிருக்கிறார். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் வாழ்த்துக்களுடன் தொழிலாளர்களுக்கு தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது குடும்பத்தில் அங்கமாக இருக்கும் தொழிலாளர்களுக்கு நான் எனது வாழ்த்துக்களையும் எனது குடும்பத்தினர் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். SSM construction தொடர்ந்து 17 வருடமாக உங்கள் பேர் ஆதரவோடு தொழில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வீடு கட்டுமான பணி சிறந்த முறையில் தரமாகவும் பாதுகாப்பாகவும் தொடர்ந்து தரமான மெட்டீரியலுடன், முதல் குவாலிட்டி மெட்டீரியலுடன் வேலைகள் செய்து கொடுக்கப்படுகிறது. இந்த பெயர் அனைத்தும் எனது சார்ந்த நிறுவனத்திற்கும் எனது நிறுவனத்தில் வேலை பார்க்கும் பணியாளர்களுக்கும் உரித்தாக்குகிறேன். மேலும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் பேர் ஆதரவுடன் தொடர்ந்து களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். தொழிலாளர்கள் மட்டுமின்றி, ஏழை எளிய மக்கள் மட்டுமின்றி, அனைத்து விளிம்பு நிலை மக்களின் பாதுகாப்புக்காக போராடக்கூடிய ஒரே தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்திய வரலாற்றின் சிறப்பு மிகுந்த மிகப்பெரிய அரசியல் ஆளுமை ஆசான் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள், இந்திய கூட்டணியின் தலைவர் அவர், இந்திய கூட்டணி கட்சியின் தலைவர் அவர். அண்ணன் எழுச்சி தமிழர் பாதுகாக்கக்கூடிய பொக்கிஷம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் எனது மே தின வாழ்த்துக்களையும் தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.